ஹாய் காய்ஸ், அரசு உதவி பெறும் பள்ளியில் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ அந்த வேலை வாய்ப்பு ஒரு ஒன்பது சான்றிதழ் இருந்தாவே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு சம்பளம் காலமுறை ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் எல்லா பிரிவினர் விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கடைசி தேதியாக பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். என்னென்ன சப்ஜெக்ட் கொடுத்துக்கிறாங்க, எந்த அட்ரஸுக்கு விண்ணப்பிக்கணும், எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் வீடியோவாக இருக்குது. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க, கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய எல்லா ஷார்ட்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வீடியோ பின் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். ஸோ அது எந்த இடத்துல இருக்குதுன்னு பாருங்க. இந்த இடத்துல நம்மளுடைய சேனல் நேம் இருக்குதா, கீழே பாருங்க, இந்த ஏ கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணீங்களா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும். அந்த வீடியோவுக்கு போச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.